நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ உங்களுடைய கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு பொது கேள்வி, astrology சம்பந்தமான பொது கேள்வி எதுவும் இருந்தால் அந்த கேள்வியை இந்த ஃபோன் நம்பர் 94422 92903 இந்த நம்பரில் என்னை கூப்பிடுங்க. அதில் உங்கள் கேள்விகளை கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன். உங்களுடைய பொதுவான சந்தேகங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான சந்தேகங்களோ அல்லது வாஸ்து சம்பந்தமான சந்தேகங்களோ, பிரசன்னம் சம்பந்தமான சந்தேகங்களோ, jothidam சம்பந்தமான சந்தேகங்களோ, பொதுவாக அதாவது இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், அந்த மாதிரி கேள்வியாக கேளுங்க. 29/3/2025 பங்குனி 15ஆம் தேதி நடக்குது. அன்னைக்கு இரவு 9:44 மணிக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. எந்த ஒரு பலனை சொல்றதா இருந்தாலும் பாடலாக தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஏழரை சனிக்கு வந்து பாரப்பா 12 ஜென்மம் 2 பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயம் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போகச் செய்வான் கொற்றவனே ஆனாலும் குடும்பத்தில் கடவு போகும் வீரப்பா வெகுவேற்கு கொடியோனாகி விளங்கிடுவான் புவிதனிலே விளம்பக்கேளேன்னு சொல்லியிருக்கான். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலத்துல முதல் ரவுண்டு, அதாவது சின்ன வயசுல 30 வயசுக்குள்ள வரும், அதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. அதனாலதான் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, இந்த சனி சுற்று வட்ட பாதையில சுற்றி வர்றதை வச்சு தான் 30 வருஷம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருஷம் தாழ்ந்தாரும் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால இந்த சின்ன வயசுல இருக்கிறவங்க, பொதுவாக குழந்தைங்க, இளைஞர்கள் எல்லாரும் 30 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி நடக்குதுன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு நடக்குதுன்னு அர்த்தம். அந்த ஏஜ் குரூப்காரவங்களுக்கு ரொம்ப குழந்தையா இருந்ததுன்னா உடலுக்கு படுத்தும், கொஞ்சம் படிக்கிற வயசா இருந்தா கல்வியை கெடுக்கும், நட்புகள் தீய நட்புகளை உண்டாக்கும், அதே மாதிரி பொருட்கள் களவு போகிறது. இந்த பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் சில பிள்ளைங்க ஏதாவது பெரியவங்க திட்டாங்க, சத்தம் போட்டாங்கன்னா, இப்போல்லாம் அப்படி கிடையாது. அந்த காலத்தில் ஏதாவது ஓங்கி திட்டாங்கன்னா கோவிச்சுக்கிட்டு ஓடி போயிடுவாங்க வீட்டை விட்டு. அது மாதிரி மனிதர்களும் அது மாதிரி ஏதாவது காரண காரியங்கள்னால பிரச்சனைகளை தாங்க முடியாமல் வேற ஊரில் போய் பிழைப்போம் அப்படின்னு பிழைப்பு தேடி போகிறவங்களும் உண்டு. இதெல்லாம் இந்த ஏழரை சனியில் முக்கியமாக நடக்கும். ரெண்டாவது ரவுண்டாக இருந்ததுன்னா பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு யோக பாவங்கள் ஜாதகத்தில் இருக்கிறத பொறுத்து வீடு கட்டுறது, நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்திரமான சொத்துக்களை உருவாக்குவாங்க. இது செகண்ட் ரவுண்டில் நடக்கும். தேர்ட் ரவுண்டு வந்து மங்கு சனின்னுவாங்க. இந்த மூணாவது ரவுண்டு வரும்போது அவங்க ஜாதக ரீதியாகவும் அப்படி இருக்கணும். உடனே இதை பொதுவாக எடுத்துக்காதீங்க. கோச்சார பலன்றது ஒரு அப்ராக்சிமேட்டா இப்படி இப்ப எல்லாமே அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் நடக்கின்றன என்பதை ஜோதிட சாஸ்திரம் வலுவாக நம்புகிறது, உறுதியிட்டு சொல்லுகிறது.